டேய் இங்க வந்து உட்காந்து பார்த்துக்கடா. உங்க கடையை வாங்கியே உட்காந்துட்டு பார்க்கலாம். செடி தொட்டி இதெல்லாம் பார்த்துக்கிட்டு உட்காந்து வரலாம். கடையை பார்த்து பத்திரமா பார்த்துக்கணும். டாடி போய் தூங்கட்டும் கொஞ்ச நேரம், வா நம்ம பார்த்துக்கலாம். லாரிக்காரவங்க பாரு, அங்கே வண்டியை நிறுத்திட்டு இப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. எதையும் எடுத்துருவாங்க. அவங்க வாட்டுக்கு எடுத்துட்டு லாரிக்குள்ளே போட்டு விட்டு போயிட்டாங்கன்னா என்ன பண்ண? கவனமாக பார்த்து நீ படுத்துக்கிட்டே இங்கேயே இருந்து பார்த்துக்கா. சரிடி, நான் பார்த்துக்கிறேன். அங்கே பாருடா, ஒருத்தவங்க வந்தா போகிறாங்க பாரு. ஆமாம், அந்த போகிறாங்க, பார்த்துக்கிறேன். நீ வாய் மூடிட்டு கம்முனே இரு, நான் பார்த்துக்கிறேன் பாரு. அந்த ஆளு அவனே நிற்கிது, என்ன செய்யறான்ட்டு அப்படியே கவனமாக பார்த்துக்கா. சரி சரி, அந்த பார்த்துக்கலாம். அந்த ஆள் வந்து ஏதாவது எடுத்தாங்கண்டா ஓடிடலாம். சரிடா. அந்த நிற்கிறாங்க பாரு, ஏதாவது எடுக்கிறான். தொ தண்ணியை போட்டுட்டு வந்தா தொட்டி கிட்டி எடுத்து உடச்சி போட போறாங்க. பார்த்து கவனம் பார்த்துக்கணும். அப்புறம் அவங்களும் நம்பி தான் நான் விட்டுட்டு நான் போனேன் அப்படின்னு டாடி வந்து நம்மளை திட்டுவாங்க. பார்த்து பத்திரமா பார்த்துக்கிட்டே இருக்கணும். நான் இந்த பக்கம் திரும்பி பார்த்துக்கிறேன், நீ அங்கிட்டு திரும்பி பார்த்துக்க. நீ வாட்டுக்கு அசால்ட்டா இருந்துடாதா. சரிடி, நான் பார்த்துக்கிறேன். எங்க பாருடா, அது பார்த்துக்கா. தொட்டிக்கிட்டே அவங்க வாட்டி தண்ணியை போட்டு வந்து தொட்டிக்கிட்டே எடுத்து போட்டு கீழே போட்டு உடச்சி போடுவாங்க பாரு. ரொம்ப கவனமாக பார்த்துக்கா. என்னன்னு பார்த்துக்கிட்டே இருந்தாலும் கம்முண்டே இருக்காது. கை கடைசுமா.